Madurai to Africa channel Navaneethakrishnan Kalidas. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா புத அனுராதா பூஜை. புதன்கிழமை வர அனுராதா நட்சத்திரத்தில் இருக்க பூஜை. இந்த பூஜையை பண்ணிங்கன்னா சனி பகவானோட தாக்கம் குறைஞ்சு நம்மளுக்கு நல்லது கிடைக்கும், சனி பிரித்தி ஆகும். இதுக்கு ரொம்ப எளிமையாக தயிர் சாதம் பண்ணணும், ஊறுகாய் வச்சுக்கிறணும் பக்கத்தில் வச்சுட்டு perumal கோயிலில் இருக்க ஆழ்வார் சன்னிதானத்தில் போய் ஆழ்வாருக்கு படைச்சு நைவேத்தியமாக வச்சு அதை எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி பண்ணாலே போதும், சனி பிரித்தியாகும், பணம் அதிகமாகும். எப்படிரா அப்படி சொல்கிற அப்படின்னா, அனுராதா நட்சத்திரத்தை உருவாக்குனவர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் வந்து நிறைய புது புது விஷயங்களை உருவாக்குனார். பிரம்மன் படைக்காத நிறைய விஷயங்களை உருவாக்குனார். அதில் சில நட்சத்திரங்களும் பிறகும், அது அனுசா அனுராத நட்சத்திரமும் இருக்குது. அதில் அனுஷம் என்கின்ற அனு அனுராத நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் மகாலட்சுமியோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் உச்சமாகிறாரு உச்சமாகிறாரு. ஸோ நம்ம அனுராத நட்சத்திரத்தை அன்னைக்கு புதன்கிழமை சேர்ந்து வர அனுராத நட்சத்திரத்தை கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பிரீத்தியாகி சகல சௌபாக்கியமும் கிடைக்குன்றது நம்பிக்கை. எல்லாரும் கும்பிடுவோம், நல்லபடியாக இருப்போம். ஜெய்ஹிந்த். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரக்கூடிய புதன்கிழமை அனுராத நட்சத்திரம் சேர்ந்த நாளில் நம்ம சொன்ன இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்மை நடக்கட்டும். சனி பிரீத்தியாகும். சனி தசை நடக்கிறவங்களுக்கும் சனி எல்லா சனியும், கண்டக சனி, ஏழு நாட்டு சனி, பொங்கு சனி, பாத சனி, எந்த சனி பகவானாக இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதாக பண்ணுவார். புதன்கிழமை கண்டிப்பாக இதை எல்லாரும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.